அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to FM Samayal. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி சூப்பரான எள்ளு துவையல் செய்ய போகிறோம். ஆரோக்கியமானது நமக்கு. எள்ளு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எள்ளு துவையல் வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கொள்ளுங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளும் 4 பல்லு அளவுக்கு பூண்டும் போட்டு வதக்கிக்கின்னு, வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு இதோட பச்சை மிளகா, சிறிது இஞ்சி, 1/4 கப்பு வந்து தேங்காய் துருவல் போட்டு வதக்கிக்கின்னு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியும் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறுன்னு. எப்போதுமே அடுப்பை வந்து நம்ம துவையலுக்கு வதக்கும் போது சிம்மில் வச்சு நம்ம வதக்கணும். இல்லைன்னாக்கா ஹையில் வச்சா அப்படியே கருகிடும். அதனால் சிம்மில் வைங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் புதினா மல்லி தேங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு இது வதங்கின உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து நம்ம அந்த கருப்பு எள்ளு வச்சுருக்கோம் இல்லையா வதக்கி, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுடணும். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியதுதான். புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சிறிது சிறிதாக நம்ம ஊற்றி பேஸ்ட்டு போல் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இது சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அனைவரும் FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.